திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காளை மாடுகளுக்கு இடையிலே வருகிற சண்டைகளை கையாள்வது எப்படி என்று பார்ப்போம். எனக்கு தெரிந்த ஒரு சிறிய அனுபவத்திலே கூடுமானவரை நாம் அவைகள் சந்திக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். அதுவே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மற்றொரு வழி என்னவென்று சொன்னால், அவைகளை சண்டையிட விட்டுவிட வேண்டும். எந்த மாடு தோற்கிறதோ அந்த மாடு முழுமையாக தோற்று பின்வாங்கும் வரை இந்த சண்டை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆக இதற்கு உரிய உத்தி எனக்கு தெரிந்த அன்பர்கள் சொல்லியது என்னவென்று சொன்னால், ஒன்று அதை சண்டை ஏற்படாமல் தவிர் தவிர்ப்பது, அவைகளை பிரித்து. இல்லை என்று சொன்னால் அவைகளை சண்டையிட விட்டுவிட வேண்டும். நாம் தள்ளி நின்று கொள்ள வேண்டும். வெறித்தனமாக சண்டையிடும் சண்டையிடும் சில நாட்கள் கழித்து அந்த சண்டை ஏதாவது ஒரு காளை தோற்கின்ற பொழுது அந்த சண்டை முடிவுக்கு வரும். அது அப்படியே நாம் வந்து அந்த சண்டையை தவிர்க்க முடியுமே தவிர, நாம் மீது என்ன குறுக்கிட்டாலும் மீண்டும் மீண்டும் அந்த சண்டை நடந்து கொண்டே தான் இருக்கும்.